கிழக்கு மாகாணத்துக்கான ரயில் சேவைகளில் தொடர்ச்சியாக காட்டு யானைகள் விபத்துக்குள்ளாகி வருவதை தடுக்கும் வகையில் கடந்த 7ஆம் தேதி நேர மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. காட்டு யானைகள் பாதுகாக்கப்படும் அதே நேரம் கூடுதலான நேரம் இந்த பயணத்தின் போது காணப்படும் விடயங்களையும் பொதுமக்களின் சிரமங்களையும் கவனத்திற்கொண்ட பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர மீண்டும் மட்டக்களப்புக்கும் கொழும்புக்கும் இடையிலான ரயில் சேவை நேர அட்டவணையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் புதிய நேர அட்டவணையின்படி ரயில் சேவைகள் இடம்பெறவுள்ளன. அதிகாலை 1:30க்கு மட்டக்களப்பிலிருந்து புறப்படும் புலஸ்தி ரயில் காலை 9:01க்கு கொழும்பு கோட்டையை வந்தடையும். கொழும்பிலிருந்து மாலை 3:15க்கு புறப்படும் புலஸ்தி ரயில் இரவு 10:38க்கு மட்டக்களப்பை சென்றடையும். இரவு 7:40க்கு மட்டக்களப்பிலிருந்து புறப்படும் மீனகயா அதிகாலை 4:16க்கு கொழும்பை வந்தடையும். இரவு 11 மணிக்கு கொழும்பிலிருந்து புறப்படும் மீனகயா காலை 6:45க்கு மட்டக்களப்பை சென்றடையும். காலை 6:10க்கு மட்டக்களப்பிலிருந்து புறப்படும் உதயதேவி ரயில் மாலை 3 மணிக்கு கொழும்பை வந்தடையும். காலை 6:05க்கு கொழும்பிலிருந்து புறப்படும் உதயதேவி மாலை 3 மணிக்கு மட்டக்களப்பை சென்றடையும்.